இப்போ நீ பார்க்க போகிற பத்து வண்டியுமே ரொம்ப உண்மையிலே நான் அசல் விலை தான் கொடுக்குறது. வந்து நம்புவாங்களான்னு தெரில, ஆனால் என் மனசாட்சிக்கு நான் உண்மையாக இருக்கேன். இன்னும் வெறும் நாற்பத்தெட்டாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. தொண்ணூத்தாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரெண்டு ஓனர், தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தா வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. தொண்ணூத்தெட்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ரெண்டே ஓனர் தான். ஒரு லட்சத்தி பத்தாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஆறு ஜெட்டெக்ஸ் மாடல் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரக்கு இந்த வண்டி தரலாம். இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. வணக்கங்க, நான் உங்கள் பர்ஃபெக்டாக தினேஷ்குமார். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side Diamond theatre. Diamond theatre ஒரு பத்து அடி தாண்டி வந்தால் ஃபஸ்ட்டு ரைட் திரும்பணும். ரைட் திரும்ப லெஃப்ட் திரும்பினா ரெண்டு மூணு கட்டி திரும்பி வர மாதிரி இருக்கும். கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபெக்ட் கார்ஸ் திருப்பூர்னு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இந்த வீடியோ எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பிங் போட்டுருவோம். அங்கே டைமண்ட் தேட்டர் வரைக்கும் ஈஸியாக வந்துடலாம். அங்கேருந்து உள்ளே எப்படி வரதுன்னா அங்கே ஒரு கிளிப்பிங் போட்டுடலாம். அதுலேருந்து பார்த்து நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஆடி மாதம் வீடியோ நம்மளால் போட முடியல, கொஞ்சம் சேல்ஸ் அது கொஞ்சம் அதிகமாக வந்து கொஞ்சம் வேலைக்கு இருந்த வண்டியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நிறைய பேர் ஆஃபர் போடுவீங்களா ஆஃபர் போடுவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி பல வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஆஃபருங்கிறது நம்ம ரேட் ஆஃபர் இதை விட கம்மியாக கொடுக்கணும்னா அசல் விலைக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இந்த இப்போ இப்போ இன்றைக்கி போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி உண்மையிலேயே சொல்கிறேன், நான் அசல் விலைக்கு தான் கொடுக்க போகிறேன். அது வந்து உண்மையிலேயான இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அதாவது வண்டி ரெண்டு மூணு பக்கம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ இப்போ நம்ம காட்ட போகிற வண்டிகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு லட்சம் ஒன்று பத்து அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதாவது முத முதல்ல பைக்லேருந்து கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வரவங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் எந்த பிரச்சனைலாம் ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறமும் பிரச்சனை வருமானு ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி குதர்க்கமாக கேட்குறாங்க. அதுக்கு நம்மளால் பதிலே சொல்ல முடிய மாட்டேங்குது. நூற்றம்பது கிலோமீட்டர் நிற்காம போகலாம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் நின்று போயிருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பதிலே சொல்ல முடியாது. இது யதார்த்தமான வார்த்தைகள் தான், அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது நிறைய பேர் வந்து முதல் வண்டி எப்படி அமையுதோ அதை போட்டு அதை வச்சு தான் அவங்க அவங்களுக்கு வந்து கார் அவங்களுக்கு அமையிறது அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிறாங்க. முதல் ஒருத்தருக்கு வண்டி எடுத்து அவங்க அதில் ஏதாவது அனுபவம் ரொம்ப அதெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த கார் மேலே இருக்கிற ஆசையே போயிடுது. அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்காது. விலை கம்மி அப்படிங்காட்டி வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு குவாலிட்டியில் குறைய இருக்காது. நூற்று நூறு வண்டி பெட்டராக இருக்கும். அதாவது அதே மாதிரி நான் ஒரு ரேட் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ரேட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி தான் பார்க்கணும். இன்னும் நம்ம ஆஃபீஸ் வந்து ஃபிக்ஸட் ரேட் தான். நம்ம என்ன விலை சொல்கிறோமோ கண்டிப்பாக அந்த விலைக்கு தான் கிடைக்கும் வண்டி. நம்ம ஆஃபீஸ் வந்து திங்கள் டு சனிக்கிழமை காலைல ஒம்பது மணி நைட் ஏழு மணி வரைக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து காலைல பத்து டு ரெண்டு ஆஃபீஸ் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் எப்போ அந்த டைமில் வந்து பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிற வண்டிங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. நிறையா பேர் ஸ்விஃப்ட் டிசைர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஜெட்டிஐ மாடல். ஜெட்டிஐனா ஏபிஎஸ், ஏர் பேக்கு, அலாய்வில் எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் தெளிவான கண்டிஷனில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வண்டி வந்து பேல் ஒயிட்டுங்க. ஒயிட்டில் மெட்டாலிக் மிக்சிங்கில் வரும். அலாய்வில் வந்து நாலு டயர் புது டயருங்க. போட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் ரோட்டில் புது டயர், புத்தம்புது டயர், பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. வண்டி எப்படி பார்த்துங்க, அவுட்லுக் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படியே இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. Power steering, power window, A B S, air bag எல்லாமே வந்துடும். சீட் எல்லாமே பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். செட்டு வந்து இன்பில்ட் கம்பெனி செட்டு வந்துருங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலுமே புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி வரைக்கும் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குதுங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை வண்டியில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை. ஆனால் வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே எங்கே விசாரிச்சு பாருங்கள், மூணு லட்சத்தி இருபத்தையாயிரக்கு இந்த கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் பொள்ளாச்சி நம்பர், அதான் நம்ம கொங்கு மண்டலத்தில் லோக்கல் நம்பருங்க. மூணு லட்சத்தி இருபத்தையாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துலாங்க. வண்டி வந்து எந்த ஒரு சின்ன செலவோடு இல்லைங்க. எடுத்தால் கம்மன் அப்படியே ஓட்டுற கண்டிஷன் இருக்குது. பதினெட்டுலேருந்து இருபது கிடைக்கும். லோக்கலுக்கே வந்தீங்கன்னா நம்ம ஓட்டுறதை பொறுத்து இருக்குது. பதினெட்டுலேருந்து இருபது கேரண்டியாக கிடைக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. இது வந்து பார்த்தா திண்டுக்கல் நம்பரு, மூணு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். பேப்பர் பார்த்தா இருபத்தி ஒம்பது வரை கரண்ட்டில் வந்துடும். நான் சொன்னேன் இல்லைங்க, அதாவது ஒரு ஒன்று ஒன்றே ஏழு பட்ஜெட்டில் முத முதல்ல வண்டி எடுக்கிறவங்க ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். ரொம்ப இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் ஓட விட்டு காமிச்சிருக்கேன். இன்ஜின் ரொம்ப நீட்டாக இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்துங்க. ஹெட்லைட் புதுசு போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கலாங்க. செட் இல்லாமல் இருக்குது, நான் செட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு model, Madurai number, fancy number தான். இந்த பேக் சைட் பார்த்துக்கோங்க. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு சீட் கவர் போட்டிங்கன்னா இன்னுமே நீட்டாக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் நம்மளே எப்போ நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ ஒன்று ஒன்று முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் விற்றுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும், கேரண்டியாக இருக்கும். பாடியும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. ஹெட்லைட் எல்லாமே புதுசாக கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து கண்டிஷனில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த வண்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், இருபத்தி ஒம்பது வரை கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அஞ்சு வருஷம் கஸ்டமர் சைடு இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. பார்க்க போகிறது ஃபோர்டு ஐகானுங்க. அதாவது ஐகானு உங்களுக்கு same Fiesta engine, T D C engine வரும். இதுவும் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனருங்க. பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர்ஸ் இன்சூரன்ஸ் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்கும் பாருங்கள். இன்டீரியர் பார்த்துங்க. சேம் நம்ம ஃபோர்டு ஃபியஸ்டாக்கு பதிலாக சேம் அதே இன்ஜின் தான் இந்த வண்டிக்கும்.
Power steering, power window, A C வந்துருங்க. ஏசி மட்டும் ஒர்க்கிங் இருக்காது. கஸ்டமருக்கே சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம வேணால் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சுற்றி பார்த்துங்க. இது அதே மாதிரி இந்த ஃபோர்டில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடியில் எந்த ஒர்க்கு இருந்தாலும் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். இன்ஜின் மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்குன்னு பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஏன்னா ஃபோர்டை பொறுத்தவரை இன்ஜின் தெளிவாக இருந்தால் மட்டும் நம்ம எடுப்போம். ஏதாவது கம்ப்ளைண்ட் தான் நம்ம மேக்ஸிமம் கிட்டே போய்க்கிறது இல்லைங்க. அது என்னதான் ரெடி பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. அதனால் இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனருங்க. பேப்பர் இருபத்தி ஒம்பது கரண்ட் பண்ணி கொடுத்துவேன். வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துலாங்க. நான் சொன்னது எல்லாமே இப்போ நீ பார்க்க போகிற பத்து வண்டியுமே ரொம்ப உண்மையிலே நான் அசல் வழி தான் கொடுக்குறது. வந்து நம்புவாங்களான்னு தெரில. ஆனால் என் மனசாட்சிக்கு நான் உண்மையாக இருக்கேன். நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் அதிகமாக இருக்காங்க நம்மகிட்ட. ஃபியஸ்டா எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ரொம்ப தெளிவாக பார்த்து எடுப்போம். அதனால் ஃபியஸ்டாக்கு நமக்கு தனியாக கஸ்டமர் இருக்காங்க. அதனால நம்ம நிறையா வண்டி ஃபியஸ்டாவே உள்ளே கொண்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். இது வந்து பி இது பிஸ்டா க்ரீன் மாதிரி வருங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், பேப்பர் இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டி பாருங்கள். இன்டீரியர் பாருங்கள். செட்டு கம்பெனி செட்டே வந்துருங்க. இது வந்து பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஏசி வந்துடும். ஏசி ஒர்க்கிங் இல்லைங்க. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கும் பாருங்கள். கஸ்டமர் வந்து நல்லா இடைஞ்சல் எப்போ பார்த்தாலும் காட்டுறீங்க, ரொம்ப தெளிவாக சுற்றி காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தான் எல்லா வண்டியும் வெளியே எடுத்து மாற்றி போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பத்து பன்னெண்டு வண்டி காட்டலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வண்டி இப்போ ரெடியில் இருக்குது. வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே இருக்கும். அப்போ நீங்கள் நேரில் வந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரை கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பத்து நல்லா நோட் பண்ணிங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் இந்த வண்டி தரலாம். இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி இண்டிகா பார்த்தீங்கன்னா இண்டிகா நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இந்த இப்போ வர வண்டியில் சென்சார் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டிகா வண்டியில் இந்த மாதிரி சென்சார் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. தண்ணி, ஆயிலு, டீசல் இந்த மூணு இருந்தால் வண்டி நிற்காமல் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மாதிரி சென்சார் பிரச்சனை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாத வண்டி இண்டிகா. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் இப்போ இண்டிகா வந்து பயங்கர டிமாண்டில் போயிட்டு இருக்குது நம்மகிட்ட. பார்த்துக்கங்க, ரொம்ப ரொம்ப நீட்டான கண்டிஷன். லோக்கல் நம்பருங்க, நம்ம திருப்பூர் நம்பர் தான். சீட் கவர்லாம் ஜஸ்ட் இப்போ தான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி போட்டிருக்கணும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப தெளிவாக இருக்குது. யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நீட்டான, அதாவது சர்வீஸ்க்கு ரொம்ப ஒரு டூ வீலர் என்ன சர்வீஸ் சார்ஜ் ஆகுமோ அந்த அளவுக்கு தான் வரும் இண்டிகா பொறுத்தளவு. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க.
ஏன்னா நம்ம திருப்பூர் லோக்கல் நம்பருங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒன்று பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துங்க, ரெண்டே ஓனர் தான். இன்சூரன்ஸ் பார்த்தா நெக்ஸ்ட் இயர் செப்டம்பர் வரை கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து இருபத்தஞ்சி பிப்ரவரி வரை கரண்ட்டில் இருக்குங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்து திருப்பூர் நம்பர், ரெண்டே ஓனர் வண்டி தான். இது சுத்தமான ஓன் போர்டு வண்டி, டீ போர்டு சரண்டர் அந்த மாதிரி கிடையாது. சுத்தமான ஓன் போர்டு வண்டி. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துடலாம். நம்ம ரேட்டெல்லாம் முன்னாடி வேறு வேறு மாதிரி தான் போட்டிருந்தோம். இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்தோம், ஒன்று ஒன்று பத்தில் எடுத்தோம்னா வெறும் பெருசாக லாபம் வைக்கிறது எட்டு ரூபா. ஓப்பனாக சொல்கிறது இதெல்லாம் யாரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. வெறும் எட்டு ரூபா பத்து ரூபா அவ்வளோதான் லாபம் வைப்போம். அதாவது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு பத்து ரூபா. ஏன்னா அதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் இருக்குது, எல்லாமே சேர்த்து தான் நம்ம ஒரு வண்டிக்கு பத்து ரூபா அப்படின்னு பண்ணுறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றே லட்ச ரூபா போட்டிருந்தேன் இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து வண்டி ஒரு அசல் விலை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த ரேட் நான் போட்டிருக்கேன். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும் இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துலாங்க. ஜெட்டெக்ஸ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ஜெட்டெக்ஸ் மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஓனர் வந்துடும். பேப்பர் வந்து இருபத்தி ஆறு வரை கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பிளாக் கலருங்க. ஏன்னா இப்போ ஹோண்டா சிட்டி அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி லக்ஸரி ஹோண்டா சிவிக்கு சிட்டி இந்த மாதிரி வண்டியில் பிளாக் கலர் வந்து நிறைய பேர் விரும்பி எடுப்பாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். பீச் கலர் மாதிரி சீட்டு, அதாவது டோர் பேடுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு இது போட்டிருக்காங்க. செட்டு எல்லாமே வந்துடும் வண்டியில். நம்ம சொல்ல போகிற பட்ஜெட்டுக்கு எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வெளியே விசாரிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஜெட்டெக்ஸ் என்ன விலை சொல்கிறாங்கன்னு. உண்மையிலே நம்மகிட்ட கம்மியாக தான் நீங்கள் தாராளமாக நம்ம தேடி வரலாங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர், இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஆயில் இப்போ தான் நாங்கள் மாற்றி வச்சிருக்கோம். எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு சின்ன செலவோட பண்ண வேண்டியதில்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கொடுத்தா பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஒரு லட்சத்தி சாரி ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கொடுத்தல. ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் போட்டு வச்சிருந்தோம். நம்ம அசல் விலை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் போட்டு வச்சிருக்கேன். உண்மையிலே இந்த வண்டி வந்து மற்றவங்க விசாரிச்சு பாருங்க, நம்மகிட்ட கம்மியாக தான் நீங்கள் தாராளமாக நம்ம தேடி வரலாம். ஆனால் வண்டி வந்து நூற்றுக்கு நூறு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஆறு ஜெட்டெக்ஸ் மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் கொடுத்துடலாங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஃபேன்சி நம்பர் தான் பார்த்துக்கணும். நம்ம அடுத்து அப்படியே ஒரு லோகன் பார்த்துலாங்க. இந்த லோகன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலை இருந்தது, நம்ம அப்படியே டீலர் ரேட்டுக்கு ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தோம் முன்னாடி. லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தேன் நான். அந்த வேலையை வந்து நானே விட்டு செஞ்சுட்டேங்க. டீலருக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ரேட் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழு கரூர் நம்பருங்க. பேப்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் வந்துடும். ஃப்ரண்ட் கிளாஸ் மாற்ற வேண்டியிருந்தது, அப்புறம் ஏசியெல்லாம் கம்ப்ரஸராக போட வேண்டியிருந்தது. எல்லா ஒர்க்கும் நான் பண்ணி வச்சுட்டேங்க. ஃப்ரண்ட் கிளாஸ் புதுசு போட்டுருக்கேன், அது ஒரிஜினல் கிளாஸ் தான் போட்டிருக்கேன். டபுள் கிளாஸ் லேமினேட் கிளாஸ் தான் போட்டிருக்கேன். ஏசி ஒர்க் பண்ணிக்கிட்டேன் நான். அதே மாதிரி வண்டியில் ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். எடுத்து அப்படியே கன் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஏழுங்க. பேப்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் வந்துடும். உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ஏசியும் ஒர்க்கிங்கில் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருபத்தஞ்சு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு குறையில்லாமல் கிடைக்குங்க இந்த வண்டி. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த குறை இந்த பட்ஜெட்டுக்கு பெட்டராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் வண்டி. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். கொஞ்சம் வேலையை தான் டீலர் ரேட் ப்ரைஸாக சொல்லியிருந்தோம். எல்லா வேலையும் நம்மளே செஞ்சுட்டோம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஆம்னிங்க. ஆம்னி பார்த்தீங்கன்னா இது வந்து இது பியூர் ஓன் போர்டு, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனர் தான். M P F engine, petrol plus gas ரெண்டுமே இருக்குங்க. ஸோ இது வந்து டீ போர்டு சரண்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது. சுத்தமான ஓன் போர்டு வண்டிங்க. இல்லை ரெக்ஸின் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எடுத்து அப்படியே கண்டிப்பாக அப்படியே ஓடிக்கிற கண்டிஷனில் இருக்கும். எம்பிஎஃப் இன்ஜின் தான் வண்டி. இன்ஜின் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்குங்க வண்டி. புது பேட்டரி போட்டு கொடுத்துருக்குங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங்கில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனருங்க. பேப்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்ட்டில் வந்துடும். இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரத்தி அறநூறு டு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டு ரேஞ்ச் வரும். பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரக்கு ரெண்டாயிரத்தி பத்து எம்பிஎஃப்ஐ பியூர் ஓன் போர்டு வண்டி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி இந்த மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நாற்பது, ஒன்றரை, ஒன்று அறுபது வரைக்கும் விற்றுருக்கோம் ரெண்டாயிரத்தி பத்தெல்லாம். ஏன்னா ஆம்னி எவ்வளோ டிமாண்ட் அப்படின்னு தெரியும். நம்ம உண்மையிலே லோ பட்ஜெட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற, அதாவது அசல் விலை கொடுக்கணுங்கிறது இந்த ரேட் சொல்லியிருக்கோம். நீங்கள் வெளியே எங்கே கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்மியாக தான் தாராளமாக நம்மட்டு வாங்க. இந்த வண்டி வெறும் ஒன்றே லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கொடுத்துடலாம். ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. எந்த ஒரு சின்ன செலவோடு இல்லைங்க. அப்புறம் சாண்ட்ரோங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனரு. பேப்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வரைக்கும் கரண்ட்டில் வந்துடும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இது வந்து பவர் ஸ்டீரிங் மாடல் வண்டி. இது பியூர் பிளாக்குங்க. கம்பெனி செட்டு வண்டியில் வந்துடும். வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது வண்டி. இன்ஜின் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போதைக்கு ஓட்டிக்கலாம். ஒரு ஐயாயிரம் ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கலாங்க.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனருங்க. பேப்பர் இருபத்தொம்பது வரை கரண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துலாங்க. அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சாண்ட்ரோ ஜிப்பு இன்றைக்கி விற்கிறாங்க ஒரு லட்ச ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்ம ஜிங்க் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஜிங்க் கொடுக்குறோம். வண்டி பிளாக் அப்படிங்காட்டி யாரும் ஏதோ குறைய நினச்சினோன்னா, ஏன்னா பிளாக் விரும்பி எடுக்கணும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜின் சரி எல்லாமே தெளிவாக, அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட்டில் வந்துடும் இந்த வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடு போடுற மாதிரி இருக்கும். எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டில் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் தான் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வேகனார். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. இதுவும் அதே மாதிரி தான். பேப்பர் வந்து இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி தான். லோக்கல் நம்பர், நம்ம கோயம்புத்தூர் நம்பர் தான். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. அப்படின்ட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா வேகனார்லாம் எவ்வளோ டிமாண்ட் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு சில வண்டியெல்லாம் சரி இந்த மாதிரி ஆஃபர் போடணும் அப்படிங்கிறக்காக நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா ஆடி மாதம் நிறைய பேர் எடுக்க விரும்புறதில்ல, ஆடி மாதம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அதனால தான் சரி ஆடி முடிஞ்சு போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பத்து வண்டி அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ இதில் போடுறது வந்து அசல் விலை அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். இது போக பத்து ஐம்பது வண்டிக்கு மேலே இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லா வண்டியும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே ரொம்ப தெளிவாக போட்டிருப்பேங்க, என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு போட்டிருப்பேன். அது போக ரெடியாக ரெடியாக ஒவ்வொரு வண்டியும் உள்ளே வந்துகிட்டே இருக்கும், பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுக்கு பேப்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டுக்கு, pure petrol, Coimbatore number, local number தான். டயர் எல்லாமே நல்லாயிருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் அஞ்சு இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டு, தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வேகனரில் இந்த விலை கிடைக்கும்னு பாருங்கள். கம்மியாக இருந்ததுன்னா தாராளமாக நம்ம தேடி வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் மாடல் மெயின், அதான் பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ரெண்டுமே வந்துடும். இன்றைக்கி பேசிக் மாடலில் ஒன்றே ஆறில் ஒன்றரை அந்த மாதிரி சொல்கிறாங்க. பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோவோட இந்த வண்டி பார்த்தா வெறும் தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஆல்டோ. ஆல்டோ இது வந்து எல்எக்ஸி மாடல், பவர் ஸ்டேரிங் வருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் வந்து அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது ரூபாய் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது ப்ளூ கலருங்கிற அடிக்கடி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆனால் ஃபேட் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஒரு கோட் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கு இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றி வச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் இன்டீரியர் பார்த்துக்குங்க. அதாவது எக்ஸ்ட்ராவாக எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது வண்டியோட வந்து சீட்டு எல்லாமே அப்படியே பேசிக்காக என்ன இருக்குமோ அது இருக்கும். இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு இன்ஜின் ஆயிலேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எடுத்தால் கம்மன் அப்படியே ஓட்டுற கண்டிஷனுக்கு பவர் ஸ்டேரிங் தான். பவர் ஸ்டேரிங் வண்டிங்குது, பவர் ஸ்டேரிங்கோடு இருக்குது. ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்டில் வந்து கஸ்டமர் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா அந்த ரேஞ்ச் வரும். பேப்பர் அஞ்சு வருஷம் நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தையாயிரம் கொடுத்துலாங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டே ஓனர் தான், அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி தொண்ணூத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். கஸ்டமர் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். வண்டி இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது இந்த வண்டி. அப்படியே அடுத்து ஒரு ஜென் இருக்குது பின்னாடி பார்த்துலாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு மாடலுங்க. தொண்ணூத்தெட்டு மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் பார்த்தா அடுத்த மாதம் வரைக்கும் இருக்குது, செப்டம்பர் வரைக்கும் கரண்ட் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு பெட்டராக இருக்குது. இந்த ஓட்டி பழகுறாங்கன்னு சொல்லிங்கன்னா ஓட்டி பழகுறதுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது இந்த வண்டி. அப்படின்ட்டு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இது வந்து பேக் சீட்டில் ஒரு கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங்கில் இருக்குது. ஓட்டி பழம் இருக்குது அப்படிங்கிறது இல்லை, அடிக்கடி எடுக்க மாட்டேன், எப்பயாவது எடுப்போம் அப்படின்னா தாராளமாக இந்த வண்டி யூஸ் ஆகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. பேப்பர் இருபத்தி நாலு செப்டம்பர் அடுத்த மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குங்க. வெறும் நாற்பத்தெட்டாயிரக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டி ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. எடுத்து ஒரு சின்ன சின்ன செலவு இந்த வண்டியில் செய்கிற மாதிரி தான் வரும். இதில் பே இன்ஜின் வேலையோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு சீட் கவர் போடுறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் இருக்கும். சீட் கவர் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்படியே ஓட்டிக்கலாம், ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்கும்போது ஒரு ஆப்ட்ரா மேக்னம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. இது அதே மாதிரி தான் பேப்பர் வந்து அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது கரண்ட் பண்ணி மேக்னம் வண்டி பார்த்தீங்கன்னா Magnum power sorry power steering power window, A C A C working இருக்காது. ஏன்னா லோ பட்ஜெட்டில் மேக்ஸிமம் ஏசி எதிர்பார்க்க வேண்டாம். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அலாய் வீலோட வந்துருக்கு. நாலு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து அவுட்ரு மட்டும் ஒரு கோட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். இந்த டோர் மட்டும் குழந்தைங்க லைட்டாக அதை பிங்க் அதை அப்படின்ன மாதிரி கொஞ்சம் ரெட்டாக இருக்கும். அது வேணால் நம்ம க்ளியர் பண்ணி கொடுத்தோம், ரெடி பண்ணி கொடுத்துலாங்க. அது வந்து டீசல் வண்டி தான். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க, நல்லா இருக்குது. அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்டில் வந்துடும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை கரண்டில் வந்து டீசல் வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்தா வெறும் தொண்ணூத்தாயிரம் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எங்கேயோட விசாரிச்சு பாருங்கள். ஆப்ட்ரா மேக்னம் இந்த விலை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம விலை கம்மிங்கிறது வண்டியில் தரம் இல்லாமல் குவாலிட்டி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணால் சென்னை வரைக்கும் நிற்காமல் போகலாம். அந்த அளவுக்கு ஒரு வெல் பர்ஃபார்மன்ஸில் வண்டி தான் இது. ரொம்ப ரொம்ப தெளிவாக. இந்த வண்டியும் இல்லை, நான் காட்டின எல்லா வண்டிக்குமே இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி வேணால் ஒரு சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ண வேண்டியது வரலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இன்ஜின் சைடு வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இருக்காது. தைரியமாக எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர், தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறு சாண்ட்ரோ ஜிங்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் இருபத்தாயிரம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பவர் ஸ்டீரிங் மாடல் தான் இது.
சில்வர் கலர் வண்டி சுத்தமாக இருக்குங்க. சின்ன சின்ன டிங்கர் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருவோம். வண்டி இப்போ இப்போ தான் வந்தது வந்துச்சு வீடியோ எப்படி கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மட்டும் பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குங்க. வண்டி ஆக்சுவலாக இப்போ தான் வந்தது, அதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடில் சின்ன சின்ன டென்ட் இருக்கும், அதை எடுத்து உங்களுக்கு ஹெட்லைட் கரெக்ஷன் பண்ணி ஹெட்லைட்டில் கழட்டி வேறு ஒன்று அதெல்லாம் மாற்றி கொடுத்துருவேன், வேறு ஹெட்லைட் போட்டு கொடுத்துருவேன். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும், இன்ஜின் ரொம்ப தரமாக இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, பேப்பர் இருபத்தாறு வரைக்கும் கரண்ட் இருக்குது. பவர் ஸ்டேரிங் மாடல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. பியூர் பெட்ரோல் வண்டி தான் அது. ஒன்று பத்து கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சாண்ட்ரோ ஜிங்குங்க. வண்டி பார்த்துருப்போம். உண்மையிலே இதெல்லாம் நான் அசல் விலைக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது விலை ஓகே அப்படி மாதிரி தான் தாராளமாக நீங்கள் தேடி வரலாம். சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், அது நம்ம எடுத்து இல்லை லோ பட்ஜெட்டாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி வேலை இருக்கும். கண்டிப்பாக நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போக பத்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வண்டி இருக்குது. நம்ம இந்த மந்தில் வந்து இனிமேல் வந்து வீடியோ நான் ரெகுலராக போடலான்ட்டு இருக்கேன். போடல அப்படியே மூணு நாள் ஒவ்வொரு டைம் இப்படி தான் சொல்கிறேன், போட முடியறதில்ல. நான் கண்டிப்பாக இந்த டைம் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் வந்து நம்ம பெருசாக பண்ண முடியாது. ஏன்னா வந்து வெளியூருக்குலாம் பண்ண முடியாது. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு அப்படின்னா ஒரு சில வண்டிகளுக்கு பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ரெடி கேஷ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னொரு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். அதில் ஒரு பத்து வண்டி இப்படி கவர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம எதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் கேட்லாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கீழே வர டிஸ்கிரிப்ஷன் நம்பரை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேவ் பண்ணி ஹாயின்னு போடுங்க, ஒரு லிங்க் வரும். அது தொட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வண்டி இருக்குன்னு லைனாக வரும். அப்படி லிங்க் வராத பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் சேவ் பண்ணுவோம். அந்த சேவ் பண்ண பேரை தொட்டிங்கன்னாவே கீழே லைனாக கார் வந்துடும். அது நீங்கள் பார்த்து வந்துடலாம். நம்ம இப்போ வீடியோ எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படி வரணும் ரூட் போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தாராளமாக ஈஸியாக வந்துடலாம். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோவில் நிறைய கஸ்டமருக்கு நம்ம அட்ரஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் தேட்டர்னு சொல்லுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு டைமண்ட் தேட்டர்னு. இதுதான் அந்த டைமண்ட் தேட்டருங்க. இப்போ டைமண்ட் தேட்டர் தாண்டி சும்மா ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் வாக்கபிள் தான். டைமண்ட் டைமண்ட் தேட்டருக்கு வந்தாலும் யூனியன் பேங்க்கு, யூனியன் பேங்க் ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ஆப்போசிட்டில் ஒரு கட்டு மாதிரி உள்ள போகுங்க. அந்த கட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போங்க. ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இன்னொரு மெயின் ரோடு டச் ஆகும். அந்த மெயின் ரோடுக்கு முன்னாடியே ரைட்டுங்க. அதுபோல் நெக்ஸ்ட் பெரிய மெயின் ரோடு வரைக்கும் முன்னாடியே ஒரு ரைட் திரும்புங்க.
ரைட் திரும்பி மறுபடியும் ஃபஸ்ட் ரைட்டு திரும்ப திருவள்ளுவர் தோட்டம் போர்டு இருக்கும். அந்த போர்டு தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸுங்க.